ஐயா, இந்த கையெழுத்தை மட்டும் போட்டு விடுங்கய்யா. ஒரு அரசு அதிகாரி ஒரு கையெழுத்து போடுறதுக்கு இப்படி அலைய விட்டா நாங்கெல்லாம் என்னதாயா பண்றது?
நீ டாக்குமெண்ட் ஒன்றும் சரியா வைக்க மாட்டேங்கிறியப்பா. ஏன்னா நாளைக்கு வர்ற சட்ட சிக்கல்லாம் நான் தான் ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா ஃபேஸ் பண்ணலாம், ஆனா கொஞ்சம் ரிஸ்க், முடிக்கலாம். நீ எதுக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் ஒரு ஃபோன் பேசிட்டு வரேன்.
ஆக்சுவலா இதை வெரிஃபை பண்ணி கையெழுத்து போடுறதுதான் இவன் வேலையே. இதை கேட்டோம்னா என்னமோ இது உக்ரைன் பிரச்சனை மாதிரியும் இது ஐநா சபையில கேட்டுதான் முடிவு எடுக்கிற மாதிரி பில்டப் போட்டுறான். நம்மளும் என்ன நினைக்கிறோம், இது ஏதோ பெரிய வேலை போல, இவர் கையெழுத்து போடுறதுக்கு நிறைய செலவு ஆகும் போல நினைச்சிட்டு பணத்தை கொடுக்குறான். வேற வழி இல்லை, நானும் கொடுக்க தான் போறேன். என்னங்க இந்த பணத்தை வச்சுட்டு கொஞ்சம் பண்ணி கொடுங்க சார்.
பணத்தை வாங்கிட்டு வேலையை செய்யற நான் திருடன்னா, பணத்தை கொடுத்து வேலையை முடிக்க நினைக்கிற நீ?
எல்லாருமே திருடங்கதான், சொல்ல போனா குருடங்கதான் நம்ம நாட்டுல.